அன்பர்களே, இன்று கார்த்திகை கடைசி சோமவாரம் மெலட்டூர் ஸ்ரீ உன்னதபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நாம் செல்கிறோம். இத்திருக்கோவில் திருக்கருகாவூரிலிருந்து திட்டை செல்லும் சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெலட்டூரில் அமைந்துள்ளது. இவ்வூருக்கு உன்னதபுரம் என்னும் பெயரும் உண்டு. அச்சுதபுரி, அச்சுதாப்தி என்னும் பெயர்களும் உண்டு. கிபி 1125 முதல் 1150ஆம் ஆண்டுகளில் விக்கிரம சோழ மன்னரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. கல்வெட்டில் உன்னதபுரி என்றும் நிருத்த வினோத வளநாடு என்றும் கூறப்பட்டுள்ளது. தேவதச்சனாகிய மயன் இந்த கோவிலையும் இவ்வூரின் எல்லைகளையும் நிறுவியதாக புராணங்கள் கூறுகின்றன. மேன்மையான ஊர் என்னும் பொருளில் மேலத்தூர் என்னும் பெயர் பெற்று பின்று வழக்கில் மெலட்டூர் என்று வழங்கப்படுகிறது. கர்க்க மகர்ஷி இங்கு தவம் புரிந்து இன்று பாடப்படும் கணபதி தாளத்தை இங்குதான் அருளினர். அன்னை பராசக்தி மகிஷனை அழித்த பாவம் தீர 7 மாதர்களாக உருக்கொண்டு இத்தலத்தில் சிவனை வழிபட்டு வரம் பல பெற்றாள். ஆகவே இது சிவசக்தி பீடம் என்று கூறப்படுகிறது. ஈசனிடம் வரம் பெற்ற கோமுகன் பிரம்மன் இடமிருந்து வேத சுவடிகளை பறித்து கொண்டு கடலில் சென்று ஒளிந்தார். திருமால் மச்சாவதாரம் எடுத்து அவனை அழித்து வேதங்களை மீட்டு வந்தார். மீன் வடிவில் ஆவேசத்துடன் கடலை கலக்கிய திருமாலை தன் விரல் மோதிரமாக அணிந்து சிவபெருமான் அமர்ந்ததாலேயே இந்த திருக்கோவில் எழுந்தது. ஸ்ரீராமர் இங்குள்ள சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடி சிவ வழிபாடு செய்துள்ளார். கருடாழ்வாரும் கருட தீர்த்தம் உண்டாக்கி நீராடி இங்கு சிவ வழிபாடு செய்துள்ளார். சலன் என்னும் அசுரனால் வேதங்கள் ஆற்றலை இழந்தன. வேதங்களும் தேவர்களும் இங்கு வழிபட மீண்டும் ஆற்றல் பெற்றன. மார்க்கண்டேய மகரிஷியின் அறிவுரைப்படி கண்வ மகரிஷி இங்கு வந்து வழிபட்டு தன் மனக்கவலை நீங்க பெற்றார். கல்மாஷ பாதன் என்னும் சோழ மன்னன் அகத்தியர் அறிவுரைப்படி இங்கு வந்து வழிபட்டு மகப்பேரடைந்தான். அவன் இக்கோவிலை விரிவுபடுத்தி புனரமைத்தான். தர்மவீரன் என்னும் பக்தனுக்காக இறைவன் 7 கடலையும் இங்கு உள்ள சிவகங்கை தீர்த்தத்தில் வந்து கலக்கச் செய்தார். இதில் நீராடி 7 கடலில் குளித்த பலனை பெற்றான். இதனால் இத்தலம் சப்தசாகர தீர்த்தம் என்று பெயர் பெற்றது.
ஆலயத்தின் எதிரே சிவகங்கை தீர்த்தம் பிரம்மாண்ட குளமாக அமைந்துள்ளது. தோரண வாயிலை அடுத்து கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. உள்ளே கொடிமரம், பலிபீடம், நந்தி, அதற்கடுத்து முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. கருவறையில் ஸ்வயம்பு மூர்த்தமாக உன்னதபுரீஸ்வரர் திருக்கோவில் சன்னிதானம் அமைந்துள்ளது. இவரை வழிபட்டால் குடும்பத்தில் அனைத்து மங்கள காரியங்களும் தடையின்றி நடைபெறும். முகமண்டபத்தின் வடக்கே தெற்கு நோக்கி சிவப்பிரியாம்பிகை தனி சன்னதி கொண்டு அருள் புரிகிறாள். வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தி, தல மரமாகிய வன்னிமரம், 63 சிவலிங்க சன்னதிகள் ஆகியவை உள்ளன. கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர் இவர் இங்கே கும்பச்சண்டராக உள்ளார். மகாமண்டபத்தில் வலப்புறம் நடராஜர் திருச்சபை உள்ளது. தினமும் 2 கால வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இங்குள்ள இறைவனுக்கு ஏகாதச ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் பூர்வ ஜன்ம வினைப்பயன்கள் நீங்கி வாழ்வில் சுபிட்சத்தை அடையலாம். பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, தமிழ் வருடப்பிறப்பு, ஆடிப்பூரம், அன்னாபிஷேகம், நவராத்திரி, சிவராத்திரி போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. பெருந்திருவிழாவின் போது பாகவத மேளா மற்றும் இசை கச்சேரிகள் இங்கே நடைபெறும். உன்னத வாழ்வு பெற மெலட்டூர் சிவப்பிரியாம்பிகை சமேத ஸ்ரீ உன்னதபுரீஸ்வரரை வழிபட்டு வளம் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.